அவங்க ஆண்டவரை தினமும் போற்றி துதிக்கல, அவருடைய பிரசன்னத்திலே இல்லை. அப்பப்போ ஆண்டவர் வருவாரு, ஆண்டவரை பேசுவாங்க, அப்புறம் இவங்க இஷ்டத்துக்கு எட்ட போயிடுவாங்க. கடவுளை விட்டு பிரிந்து போய் விடுகிறோம். உலகத்திலே வாழ்கிற பொழுது அவருடைய பிரசன்னத்தில் இல்லாமல் அப்பப்போ ஆண்டவரோடு இருக்கிறோம், அப்பப்போ அவரை விட்டு விலகி போயிடும். அப்படி கிடையாது, அவரோடு என்றும் இருத்தல் வேண்டும். ஹல்லேலூயா.
ஹalleluya.
நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே.
நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே.
அப்ப முதலில் நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன? ஆண்டவர் இயேசு நம்மோடு இருக்கணும், பிறக்கணும், வாழணும் அப்படின்னா முதலில் எல்லாரும் என்ன செய்யணும்? ஜெபிக்கணும், துதிக்கணும், நன்றி சொல்லணும், புகழ்ந்து பாடணும். இப்ப செய்யலாமா? அதை தான் செய்ய போறோம். இப்ப பிரசன்னம் இறங்கணும். இன்னைக்கு தான் கிறிஸ்மஸ், 25ஆம் தேதி கிடையாது, அன்னைக்கு கிடையாது. இன்னைக்கே பிறந்து அன்னைக்கு இன்னும் அதிக ஆசீர்வாதத்தை நீங்க பெற்றுக்கொள்ளணும். அதுக்காக தான் நம்மை தயார் செய்கிறோம், ஒப்புரவு அருட்சாதனம் செய்கிறோம். அல்லேலூயா.
ஹalleluya.
முதல் பாவம் கடவுளை மறப்பது, கடவுளிடம் ஜெபிக்காமல் இருப்பது, அவருடைய வார்த்தையை கேட்காமல் இருப்பது, நன்றி சொல்லாமல் இருப்பது தான் முதல் பாவம். பாவ சயனம் பண்ணவங்கள ரெண்டாவது போய் பாவ சயனம் பண்ணணும். முதல் பாவம் சரியா தெரிஞ்சுக்கிட்டு கடவுளை மறப்பது பாவம், கடவுளை அன்பு செய்யாதது பாவம், அவரோடு இல்லாமல் இருப்பது பாவம், அவருடைய வார்த்தையை கேட்காதது பாவம், அவருக்கு நன்றி சொல்லி போற்றி துதிக்காதது பாவம். தினந்தோறும் ஜெபிக்கணும், துதிக்கணும், கதிரவன் எழுமுன்னே துதிக்கணும், நன்றி சொல்லணும். அவர்கிட்ட ஆண்டவரே இப்படி இருக்குது, என் வாழ்க்கை இப்படி இருக்குது, நீங்க பார்த்துங்கன்னு ஒப்பு கொடுக்கணும். அவர் உங்களோடு இருந்து அனைத்தையும் செய்து தருவார். அல்லேலூயா.
ஹalleluya.
எழுந்து நிற்போம். நாம் துதிக்க போகிறோம். எப்படி துதிப்பது பாருங்க. தூதர் இயேசுவை பற்றி சொல்லுகிற பொழுது ஆண்டவர் மெஸ்ஸையா மீட்பர் தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார். இயேசுவை பார்க்கிறப்ப நீங்க எப்படி பார்க்கணும்? அவரை ஆண்டவரா பார்க்கணும், ஆண்டு நடத்துபவரா பார்க்கணும், அரசரா பார்க்கணும். உங்க அரசர், உங்க ஹீரோ அவர்தான், உங்க கிங் அவர்தான், உங்க அரசர் இவர்தான், உங்க தலைவர் இவர்தான், உங்க வீரர் இவர்தான், இவர் ஆண்டு நடத்துபவர் இவர்தான். எந்த பேயும் எந்த மனிதனோ யாரும் மாமியாரோ வீட்டுக்காரோ வீட்டுக்காரியோ பிள்ளைகளும் நம்ம ஆண்டு நடத்தக்கூடாது. நம்ம மேல கண்ட்ரோல் யாருக்கும் இருக்கக்கூடாது. யார் மேல நம்ம மேல யாராவது கண்ட்ரோல் எடுக்கிறாங்கன்னா அது கடவுளிடமிருந்து வருகிற ஒரு அதிகாரமா இருக்கணும். இப்ப பங்கு தந்தை ஒரு அதிகாரத்தை எடுக்கிறாருன்னா கடவுள் கொடுத்த அதிகாரம் அது பங்கு தந்தை கண்ட்ரோல் கொடுக்கிறார். இந்த பங்கு முழுதும் அவருடைய கண்ட்ரோல்ல இருக்குது, அருளாட்சியில் இருக்குது. அப்ப அப்படிதான் இருக்கணும். வேற சும்மா இருக்கிற எல்லாரும் நம்ம ஆண்டு நடத்த முடியாது, கட்டுப்படுத்த முடியாது, அவங்க கண்ட்ரோல் இருக்க முடியாது, சாத்தானை நம்மளை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அவர் மட்டும்தான் ஆண்டவர். அல்லேலூயா. அப்ப நீங்க என்ன சொல்லும்? ஆண்டவரே ஆண்டவரே, என்னை ஆண்டு நடத்துபவரே, என் அரசரே இயேசுவே. சொல்லுங்க, ஆண்டவரே ஆண்டவரே ஆண்டவரே, என்னை ஆண்டு நடத்துபவரே, என் அரசரே இயேசுவே இயேசுவே.
இயேசுவே ஆண்டவரே ஆண்டவரே இத்துபவரே ஆண்டவரே இயேசுவே இயேசுவே இயேசுவே
இயேசுவேனா என்ன அர்த்தம்? மீட்பர். இயேசுனா என்ன அர்த்தம்?
மீட்பர்.
மீட்பர், மீட்பவர். இயேசுவேன்னு கூப்பிடுறப்ப அவர்